நீங்கள் என்னோடய வேலையை குறைச்சிங்கன்னா தான் நான் உங்களோட வேலையை சீக்கிரமாக செஞ்சு கொடுக்க முடியும். இப்போ வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ் வருது. ஒரு வேளை நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா என்னோடய பர்சனல் நம்பருக்கு கூப்பிட்றீங்க, ஏன்னா ஜிபே நம்பருக்கு கால் பண்ணிடுறீங்க. அதை நம்ம எடுக்காமல் விட்டாலும் உடனே பார்க்கவே மாட்டேறீங்க பார்க்கவே மாட்டேறீங்க, உங்கள்கிட்ட எப்படி ஆர்டர் கொடுக்குறது? ஒரு வேளை ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்க்கலைன்னா கூட உடனே கால் பண்ணிகிட்டே இருக்கிறது. ஒரு வேளை நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணல, கால் எடுத்தோம்னா எனக்கு அமௌண்ட்டை ரிட்டன் போட்டு விடுங்க அப்படின்றது. நீங்கள் யாருன்னே தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் நம்ம போய் பார்த்ததுக்கப்புறம் ஓ இவங்க ஜிபே பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இல்லை எனக்கு பொறுமையெல்லாம் இருக்காதுங்க, எனக்கு பொறுமையெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் ஜிபே பண்ண வேண்டாம். எல்லாத்தையுமே நான் சொல்ல வரல, ஏதோ ஒரு சில பேர், இப்போ ஐம்பது பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு அஞ்சு பேர் இந்த வேலையை செய்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து ஜிபே பண்ணிவிட்டு இல்லை ஏதாவது ஒரு டீட்டெயில் அவங்களுக்கு தெரியல, நம்ம திரும்ப ரெப் ரிப்ளை கொடுக்கல அப்படின்னா உடனே கால் பண்ணிடுறாங்க. கால் பண்ணி எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுறது, பர்சனல் நம்பரில் கால் பண்ணுறது, இல்லைன்னா பர்சனல் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுறது, அதுக்கு மெசேஜ் போடுறது. மெசேஜை மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட வேலைகள் செய்ய முடியாது. இப்படி தான் நேற்று சப்பாத்தி கள்ளிப்பழம் வந்து கொரியர் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். மெசேஜுக்கு மட்டுமே ரிப்ளை கொடுத்துட்டே இருந்தனால முள் கட் பண்ணாம விட்டுட்டேன். சப்பாத்தி கள்ளிப்பழமும் போட முடியாமல் போச்சு. கடைசியில் பிளான்ட் சீட்ஸ் கேட்டவங்களுக்கு மட்டும்தான் போட்டு விட்டேன். சப்பாத்தி கள்ளிப்பழம் வந்து இன்றைக்கி தான் போடணும். அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன், சரிங்களா?